கோவை சுந்தராபுரம் பகுதியில் உள்ள ஆன்மீக மற்றும் நவீன அறிவியல் மகளிர் கல்வி நிலையத்தில் 18ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கோவை சுந்தராபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் மகளிர் ஆன்மீக மற்றும் நவீன அறிவியல் கல்வி நிலையம் சார்பாக இஸ்லாமிய பெண்களுக்கென அரபி மொழி பட்டய படிப்புகள் மற்றும் அலுவலக மேலாண்மை, கணினி மற்றும் தொலைத்தொடர்பு தொடர்பான டிப்ளமோ வகுப்புகள் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. இந்நிலையில் இக்கல்வி நிலையத்தின் பட்டப்படிப்பு முடித்த பெண்களுக்கான 18ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்வி நிலைய அரங்கில் நடைபெற்றது. கல்வி நிலையத்தின் செயலாளர் அமீர் அல்தாப் தலைமையில் நடைபெற்ற இதில் தலைவர் நயினார் முகமது, அறங்காவலர் ஜான் பாஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக், சென்னை மொபைல்ஸ் நிர்வாக இயக்குனர் சம்சு அலி ஆகியோர் கலந்து கொண்டு பட்டப்படிப்பை முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினர். முன்னதாக விழாவில் பேசிய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி, பெண்களுக்கு கல்வி எவ்வளவு அவசியம் என்பதையும், குறிப்பாக நவீன கால உலகில் கல்வியுடன் வாழ்வியல் ஒழுக்கத்தை பேணுவதன் அவசியம் குறித்து பேசினார். விழாவில் 200க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெண்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கல்வி நிலையத்தின் செயலாளர் அமீர் அல்தாப், குடும்பத்தையும் கவனித்துக் கொண்டு இவ்வாறு கல்வி பயின்று வரும் பெண்களுக்கு அரசு முன்வந்து கல்வித்தொகை, உதவித்தொகை போன்ற உதவிகளை செய்ய முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கோவை சுந்தராபுரத்தில் சென்ற 20 ஆண்டுகளாக முஸ்லீம் கல்வியின் மேம்பாடு கருதி நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் ஏம் சமுதாய கல்லூரியின் 18வது சான்றிதழ் வழங்கும் விழா கான்வொகேஷன் இன்று நடைபெற்றது. விழாவின் சிறப்பு விருந்தினராக கோவை நகருடைய தொழிலதிபர் சம்ஸ் அலி அவர்களும் பல்சமய உறவு தலைவர் ஹாஜி ரஃபி அவர்களும் கலந்து கொண்டார்கள். எங்களுடைய கல்வி நிறுவனத்தில் 20 ஆண்டுகளாக 3 டிப்ளமோ வகுப்புகள், பாரதியார் பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட 3 கம்ப்யூட்டர் டிப்ளமோ வகுப்புகளும், சென்ற ஆண்டிலிருந்து சென்னை பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட BA Arabic literature வகுப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே 120 மாணவிகள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கல்வி பெண் சமூகத்திற்கு கல்வி இலகுவாக கிடைக்க வேண்டும் என்ற தூய்மையான எண்ணத்தில் கல்லூரி கட்டணங்கள் எதுவும் வாங்காமல் இந்த அறங்காவலர்களை கொண்டு நடத்தப்படுகிற ஒரு சிறந்த கல்வி நிறுவனம். 3 பல்கலைக்கழகங்களால் அங்கீகரிக்கப்பட்ட பட்டய பட்ட வகுப்புகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தற்போது 120 மாணவிகள் பயின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த கல்வி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டவர்கள் இதை நாம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும், ஒரு மகளிர் கல்லூரியை உடனே ஆரம்பிப்பதற்கான வழிமுறைகளுக்கு நாங்கள் துணை நிற்கிறோம் என்று உறுதி தந்துள்ளார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய எண்ணத்தையும் சமுதாய கவலையும் நிறைவேற்ற வேண்டும் என்று நானும் துவா செய்கிறோம். BA Arabic பட்டப்படிப்பை சென்ற சட்டசபை கூட்டத்தில் இது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதக்கூடிய அனுமதியை தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அரசு அது முழு நடவடிக்கை எடுப்பதாக வாக்கு தந்திருக்கிறார்கள். இங்கே அப்சர்வராக படிக்கிற மாணவர்களுக்கு ஸ்டைஃபண்ட் அல்லது ஸ்காலர்ஷிப் தர வேண்டும் என்று சமூக நலத்துறை அமைச்சரை வேண்ட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை எழுப்பினோம். ஜனாப் ரஃபி ஹாஜியார் அவர்கள் அதற்காக தனி முயற்சி எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இங்கே படிக்கப் போகிற மாணவர்களுக்கு நிச்சயமாக அரசுடைய ஸ்காலர்ஷிப்பும் அரசாங்கத்துடைய அப்ரூவலும் கிடைக்கும் என்று நாங்கள் ஆதரவு வைக்கிறோம்.